இந்த மாரி கார்லாம் நம்ம விளையாடி இருப்போம் சின்ன வயசில். நம்ம உள்ளே போகிறோங்க பாருங்கள், ஃப்ரீ வைஃபை இருக்கு போல். என்ன காருக்கு போகிறான். ஐயோ நல்ல வேளை கையில் வச்சிருந்த இதெல்லாம் கோபுரம்லாம் பிடிங்கிட்டு ஓடி இருந்தானா என்ன பண்ணியிருக்க முடியும் நம்மளால. கண்ணாடிலாம் இப்படி தான் இருக்குது, ஒரே அழுக்காக இருக்குது. மன்ஹாட்டன் அண்ட் புரூக்ளின்லாம் வந்து அப்படின்னா எதில் வருது? டவுன் டவுனில் வந்துடுது. ஐயோ ஜூவில் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. பாருங்க மக்களே, காலை வணக்கம். சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு டேரெக்டாக இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறோம். நம்ம ஹாஸ்டல் இதே ஹாஸ்டல் தான், நேற்று தங்கின ஹாஸ்டல் தான். ஆனால் ஃப்ளோரை மட்டும் மாற்றி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஃப்ளோர் சுமாராக தான் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோர் தராங்கன்னா ஆப்ஷன் இருந்தால் ஃபஸ்ட் ஃப்ளோர் மாற்றிக்கிறீங்கன்னா கூட மாற்றிக்கிங்க இந்த ஹாஸ்டலில். சரிங்க, நம்ம இங்கேருந்து ஒரு சூப்பரான லொக்கேஷன் போக போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம subway போகணும். Subway எப்படி போகிறதுன்ற ரூட்டில் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் காட்டுறேன். ஓகே, சப்வேன்றது மெட்ரோ தான். வாங்க அப்படியே போக வேண்டியதான். இந்த சைடு தான் சிக்னலு. நம்ம இதுலேருந்து அப்படியே ஒரே ரோடு தான், நேராக போயிட்டு அப்படி கனெக்ட் ஆனால் லைட் ரைட் சைடில் திரும்பினா உங்களுக்கு தெரியும் என்ட்ரன்ஸ், அதில் போயிட்டு இறங்கிக்கலாம். இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நடைபாதை நடபாதை அதான் பெடஸ்ட்ரியன்ஸுக்கு மட்டுமேன்னு சொல்லுவாங்கள்ல, நடக்கிற பாதை வந்து இங்கே வந்து சைக்கிளும் வந்து ஷேர் பண்ணிக்கலான்றதை வந்து தெளிவாக போட்டிருக்காங்க. ஷேர் the road அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் சைக்கிளோட வேகம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் மைல்ஸ் பெர் ஹவரில் தான் ஓட்டணும்னு இருக்காங்க. ரொம்ப வேகமாக ஓட்டினா பிடிச்சிருவாங்க போல். என்னென்னலாம் ரூல்ஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா நியூயார்க்கில், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி, நம்ம இப்போ வந்து நேராக போனால் அடுத்த சிக்னல் வரும். அடுத்த சிக்னலில் தான் நிற்கிறேன் எனக்கு தெரிஞ்ச ஞாபகம். நான் முதல் நாள் இந்த ரூட்டில் தான் வந்தேன், அதனால் நல்லா கான்ஃபிடென்ட்டாக போய்கிட்டு இருக்கேன். சப்வேல நம்ம நம்பர் டூ லைனு அதில் ஏறணும்னு இருக்காங்க. நம்ம போக வேண்டிய லொக்கேஷனு. எவ்வளோ பெரிய பூத்தொட்டி, ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா எல்லாமே கலந்து வச்சுருக்காங்க. முரட்டுத்தனமாக இருக்குது தொட்டி. ரொம்ப கார் சைஸுக்கு இருக்குது. இங்கே பாருங்க, சர்ப்ரைசிங்காக இந்த ரெண்டு சைடுமே வச்சுருக்காங்க தொட்டி. எவ்வளோ பெரிய தொட்டி பாருங்க. ஒரு ஆள் இது அதான் பாத் மாரி இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, நியூயார்க்னு போட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கிளாசிக் காரு சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. லேமன்ஸான் பாருங்க, இதுதான் பிராண்டு போல். நமக்கு கார் பற்றிலாம் பெருசாக தெரியாது, காட்டுறேன். இப்படி அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. கிளாசிக் கார் ஒன்று. இந்த மாரி கார்லாம் நம்ம விளையாடி இருப்போம் சின்ன வயசில். பொம்மை மாதிரி செஞ்சு செஞ்சு பொம்மை வாங்கி வாங்கி விளையாடி இருப்போம். இது மாதிரிலாம் உருட்டிருப்போம். ஆகா, நல்லா குளிருதுங்க, பயங்கரமான குளிர். நாலு டிகிரி இன்னைக்கு. இப்போது வா, ரெண்டு ஜாக்கெட்டு போட்டால் தான் கட்டுப்படி ஆகும் போல் இந்த மாரி வெதருக்கெலாம். காற்றடிக்காத வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்ல. இந்த ஜங்ஷனில் காற்று வருது, ஆனால் காற்றடிக்குதே.
சரி, subway வந்துருச்சுங்க. இதுதான் subway, நான் சொன்ன subway இதுதான். இது கீழே நம்ம இறங்கணும்னா எம்ஆர்டி தான், மெட்ரோ இதுதான். போயிடலாம் இது வழியாக.
Guys, listen, I'm going to work. You go wash your clothes.
இப்போ நம்ம உள்ளே போகிறோங்க. பாருங்கள், ஃப்ரீ வைஃபை இருக்குது போல், போயிட்டுருக்கோம். நைட்டில் நான் ஃபஸ்ட் நாள் வரும்போது ரொம்ப கொடுமையாக இருந்தது. உள்ளே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு மாதிரி இதுவாக இருந்தது, ரஃப்பாக இருந்தது. பாருங்க, நான் ஆனால் அன்றைக்கி வந்து எடுக்க முடியல, ஏன்னா கையில் நிறைய லக்கேஜ்லாம் தூக்கிட்டு வந்ததுனால ட்ராலிலாம். இப்போ வந்து நம்மக்கிட்ட கார்டு இருக்குது. என்ன கால் தூக்குவான் என்னடா அவன்? இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக நம்ம ஜூ வந்து நம்ம போகிற Bronx ஜூன்றது வந்து நம்பர் டூவில் இருக்குது. ஆனால் இது நம்பர் ஒன்று நம்ம இருக்கிறது ஒன் ஜீரோ த்ரீ ஸ்டேஷனில் இருக்கும். இங்கேருந்து நம்ம இன்னொரு ஸ்டேஷன் போய் அங்கேருந்து நம்பர் டூ மாறிக்கலான்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதனால் வெயிட்டிங்கில் இருக்கேன். உள்ளே பாருங்கள், நம்ம ஊர் ஸ்டேஷன் மாதிரியே இருக்குது. அப்படியே ஆள் நடமாட்டமே இல்லை. நம்ம உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஜம்ப் பண்ணி போயிட்டாங்க ஈஸியாக. அவங்க இத்தனைக்கும் தடெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதையே அவன் எகிரி தாவி அவன் பாட்டு போய்கிட்டே இருக்கான் ஜாலியாக ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு. இவனுங்க கேமரா ஏதாவது வச்சுருக்கானுங்களா இந்த ஊரில்? இவ்வளோ ஹைடெக்கான ஊர் யூஎஸ்ஏ அது இதுன்னு நம்ம பிரம்மாண்டமாக நினச்சோம். ஆனால் அவன் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறான். பெரிய கிரிமினலாக இருப்பான் போல். ஐயோ, நல்ல வேளை கையில் வச்சுருந்த இதெல்லாம் கோப்ரோலாம் பிடிங்கிட்டு ஓடி இருந்தானா என்ன பண்ணியிருக்க முடியும் நம்மளால்? கார்டை எடுத்து நம்ம உள்ளே ஆக்சஸ் பஞ்சு வைக்கிறதுக்கே ஒரு நிமிஷம் ஆகிடுது உள்ளே வரத்துக்கே. அவன் அப்படின்றதுக்குள்ளே பாஞ்சு மின்னலாட்டம் போயிட்டான். அடப்பாவிங்களா, அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. நியூயார்க் வந்து நம்ம நினைக்கிற மாதிரிலாம் அப்படிலாம் கிடையாது போல். கொஞ்சம் டஃப்பான இதுதான் சிட்டி தான், ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். வருது போல் ட்ரெயின். ஒன் ஜீரோ டூ இந்த சைடு இருக்குது. இப்போ வந்து நம்ம எக்ஸ்பிரஸ்ஸு லோக்கல் ரெண்டுமே இருக்குது. நம்ம எக்ஸ்பிரஸில் போயிடலாம். டூ த்ரீ இந்த சைடில் இருக்குது போல். பாருங்கள், நம்ம வந்து போக வேண்டியது பிராங்க்ஸ். பிராங்க்ஸ்ன்னு போட்டிருக்கா, பிஆர்ஓஎன்எக்ஸ். வருது ட்ரெயின் வருது, ரெண்டில் ஏறிட வேண்டியது தான். மக்களே இங்கே பாருங்கள், நம்ம வந்து உள்ளே தான் இருக்கோம். எம்ஆர்டி உள்ள சப்வேன்றாங்க. இந்த சப்வேவை பற்றி நம்ம இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கலாமே. இந்த சப்வே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க இப்போ ரீசெண்டாக. ஆனால் இது எப்போ ஓப்பன் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுலேயே ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
இப்போ சுமாராக ஐநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டேஷன் வந்து இந்த சப்வே கீழே இயங்குதுன்றாங்க நியூயார்க் சிட்டியில் மட்டுமே. அப்படின்னா பாருங்கள் எந்த அளவு கவரேஜ் கொடுத்துருக்காங்கன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, ப்ரையாரிட்டி சிட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க, ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தால் எப்படி, எவாக்குவேஷன் நடந்தால் என்ன பண்ணணும், எல்லாமே தெள்ள தெளிவாக போட்டிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா உள்ளே இருக்க ஸ்டேஷன் வந்து அந்த அளவுக்கு க்ளீனாக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இங்கே பாருங்கள் எல்லாமே கனெக்டடாக இருக்குது. நியூயார்க்கை சுற்றி எல்லா இடத்தாண்டியுமே கனெக்ட் ஆகுதுங்க. ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. நம்ம பஸ்ஸில் போனோம்லாம் இங்கே இருக்க டிராஃபிக்கு வாய்ப்பே கிடையாது. சரி, ஓகே, நம்ம வந்து போயிட்டு நான் அங்கே இறங்கினதுக்கப்புறம் காட்டுறேன். இப்படி தான் இருக்குது எம்ஆர்டி. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது, சிமிலராக தான் இருக்குது. ஆனால் இது ரொம்ப பழமையான எம்ஆர்டி. பழமையான எம்ஆர்டிலேயே வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறத வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும், ஓகேங்களா? அதனால் புதுசாக இருக்குது எல்லாமே. ஆனால் ஸ்டேஷன் வந்து ரொம்ப ரொம்ப பழசாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தாலுமே தெரியும். இதாவது எம்ஆர்டி கொஞ்சம் புதுசாக இருக்க மாதிரி தான் தெரியுது எனக்கு இந்த ட்ரெயின். ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப பழைய ஸ்டேஷன்ஸாக இருக்குது எல்லாமே. ஒருவேளை இப்போ புதுசாக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுற இடம்லாம் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கலாம், தெரியல. நம்ம போய் பார்த்தா தான் தெரியும். போயிட்டு நாங்கள் போய் காட்டுறோம் அந்த ஸ்டேஷன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இது வழியாக அண்டர் கிரவுண்ட்லேருந்து இப்போ வெளில வந்துட்டோமுங்க. இங்கே பாருங்க, இப்போ தான் வெளிச்சம் தெரியுது. நல்லா ஆட்டம் கொடுக்குது. நம்ம ஊரில் இருக்க லோக்கல் ட்ரெயின் மாதிரியே ஆடு ஆடுன்னு ஆடுது. எம்ஆர்டி இல்லை ஆக்சுவலாக நல்லா இருக்கும். எப்படி இருக்குல்ல, ஏதோ ஸ்கூலா இல்லை காலேஜான்னு தெரில. அதுதான் இப்போ கிராஸ் ஆகி போய்கிட்டு இருக்கோம். ஏன்ச்சே போய் காட்டுறேன். பாருங்க, கண்ணாடிலாம் இப்படி தான் இருக்குது, ஒரே அழுக்காக இருக்குது. அதனால் வீடியோவில் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும், மன்னிச்சுக்கோங்க.
The next stop on this train is East one hundred eightieth Street. For any bypass stations, go to East one hundred eightieth Street and take the downtown two train.
இது அண்டர் கிரவுண்ட்லேயும் போகுது, மேலேயும் போகுதுங்க. அதேமாதிரி இங்கே பாருங்கள், அந்த ஹேண்ட் ரயில் வந்து கையில் பிடிக்கிறதுக்கு நம்ம ஊரில் இருக்க மாதிரிலாம் இல்லவே இல்லை. ஃபெசிலிட்டி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அது வந்து டாலாக இருக்கவங்களுக்கு ஓகே, ஈஸியாக வந்து பிடிக்க முடியும். கொஞ்சம் குட்டையாக இருக்கவங்களுக்குலாம் கஷ்டம்தான். அதுவும் எஸ்பெஷலி நம்ம ஏஷியன்ஸ்லாம் கொஞ்சம் குள்ளமாக தான் இருப்போம் இவங்களை கம்பேர் பண்ணும்போது. அதனால் வந்து நமக்கு கொஞ்சம் அசௌகரியம் தான் இல்லை. புரியுதுங்களா ஏன் வந்து இதை கிராஸ் பண்ண வேணான்றாங்க? இது கனெக்ஷன் வந்து இப்படி தான் கொடுத்து வச்சுருக்காங்க. நார்மலாக இருக்க ட்ரெயின் மாதிரி மெட்ரோ மாதிரியே இல்லை. நடுவில் இருந்தாலும் நிற்கவே முடியாது, அவ்வளோதான், உருண்டு வந்துடுவோம் நடுவில் எங்கேயாவது. மிஸ் ரிங் மாதிரி இருக்கு பாருங்க நடுவில். இந்த மாதிரி தான் இருக்குது. கேப் இவ்வளோ பெரிய கேப் இருக்குது. அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சிம்சன் ஸ்ட்ரீட்டு இப்போ நம்ம வந்திருக்கோம், அப்படி தான் போட்டிருக்காங்க பாருங்க. ஸ்டேஷனை பாருங்க. இது கொஞ்சம் எக்ஸ்பிரஸ்னால நடுவில் நிற்காம போகிறதுனால கொஞ்சம் வேகமாக வந்துட்டோம். இன்னும் ரெண்டு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த சப்வேயை பற்றி என்னென்னா twenty four into seven work ஆகுதுன்றாங்க. இதெல்லாம் ரொம்ப ரேர் தான். நம்ம தைப்பேலலாம் வந்து பதினோரு மணி நினைக்கிறேன் லாஸ்ட் டைமிங்கு, அதோட க்ளோஸு, அதுக்கப்புறம் ஒர்க் ஆகாது. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் என்னென்னா கோஸ்டட் ஸ்டேஷன்ஸுங்க. அதாவது அதெல்லாம் அப்படியே விட்டுட்டாங்க போல் ஒரு சில ஸ்டேஷன்ஸ்லாம். ஏன்னா வந்து ட்ரெயின் வந்து பெருசாக ஆக வந்து வண்டிகள் வந்து திரும்புறது வந்து கஷ்டமாகும். அந்த மாதிரி குறுகலான ஸ்டேஷன்ஸ் நிறைய வந்து கைவிடப்பட்டு அப்படியே கோஸ்டட் ஆகிருக்குன்றாங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்களா, மேலே எடுத்துட்டு வந்து போட்டிருக்காங்க டாக்ஸியெல்லாம்.
This is an accessible station. The elevator is at the center of the platform.
East one eighty street வந்துட்டோங்க. இங்கேருந்து தான் நமக்கு அந்த Bronx zoo ஒரு டென் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குன்னு இருக்காங்க. பார்ப்போம் எந்த சைடு ஓப்பன் ஆகும், இந்த சைடா அந்த சைடாக தெரியல. இந்த சைடு தான் போல.
This is a Wakefield-bound two train.
Super.
This is a Manhattan-bound two train.
இருக்குது.
The next stop is
வந்து விட்டோம். சரி போயிடுவோம், ஓடியாங்க. அப்படியே வெளி மேப்பை ரெஃபர் பண்ணிட்டு அப்படியே வெளில போயிடலாம். ஓ, இந்த சைடு எக்ஸிட் இருக்கா, அந்த சைடு இருக்கா? எக்ஸிட் வந்து மேலே ஏறி கிராஸ் பண்ணும் போலயே அப்படிதான் இருக்கு. இருங்க, நம்மளை ட்ராப் பண்ணிட்டு ஆனால் அதை ஸ்பீடாக கிளம்பிட்டாப்ல. சரி ஓகே, ரெண்டு டேரக்ஷன் போட்டிருக்காங்க, அப் டவுனு டவுன் டவுனு. பார்த்தீங்களா? மன்ஹாட்டன் அண்ட் புரூக்ளின்லாம் வந்து அப்படின்னா எதில் வருது? டவுன் டவுனில் வந்துடுது. இந்த சைடுலலாம் போனோம்னா அப் டவுன் சிட்டிக்கு போயிடும் போல். அவ்வளோதான். இங்கே வந்து குப்பையெல்லாம் போடுங்கன்னு இருக்காங்க. இங்கேயே குப்பையை போட்டு போங்கன்றாங்க. ஸ்டாப்ஸ் here அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்களோ.
சரி, நம்ம வந்து வெளில எக்ஸிட் போயிட வேண்டியதான். இப்போ வந்து நம்ம Bronx zoo போகிறதுக்கு வந்து வந்துட்டோம். பாருங்கள், எக்ஸிட் க்ளீனாக போட்டிருக்காங்க. ஈஸ்ட் ஒன் எயிட்டி ஸ்ட்ரீட் அப்படின்ற ஸ்டேஷன்லேருந்து Bronx zoo போகிறதுக்கான டேரக்ஷன்ஸ் க்ளீனாக வந்து நம்மளை வந்து டேரக்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், வெளில வந்துட்டோம். இங்கேருந்து நம்ம மேப் பார்த்துட்டு போய்க்கலாம்.
All right, have a blessed day.
பாருங்க, விஷ் பண்ணிட்டு போகிறாரு. ஓ, இந்த மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லாம் கூட அங்கே ரெண்ட்டுக்கு இருக்கா மாதிரி இருக்கே, என்னவா இருக்கும்? ரெண்ட்டுக்கு தான் விட்றாங்க போல். ஜூவில் நடக்க முடியாதவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லை? ஏன்னா ரொம்ப பெரிய ஜூங்க இது. ஆமாம், நியூயார்க்லேயே இதுதான் பெரிய ஜூன்னு இருக்காங்க. அதனால் இது மாதிரி ரெண்ட்டுக்கு எடுத்தாலும் சூப்பர் தான். பட்டு என்ன ப்ரைஸ் தராங்கன்னு தான் தெரியலையே. பாருங்கள், ஸ்கேன் பண்ணிவிட்டு ஆப் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் போல். ஆப் இருந்தால் அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், போட்டிருக்காங்க பாருங்கள் கியூஆர் கோட்லாம். இதெல்லாம் நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம்னா அவ்வளோதான், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் ஆப் இருந்தால். எனக்கு தெரிஞ்சு இந்த சைடு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சைடு இருக்கா மாதிரி தெரியல. ஆ, அங்கே வருது பாருங்கள், பஸ் கூட வருது பாருங்கள் இந்த சைடு. ரிவர் பேங்க் டவர்ஸ் புறா பறந்து போகுது. ம் பாருங்க, இந்த இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாக்குள்ளே வந்த மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்கு. எல்லாம் துரு பிடிச்சி போய் கிடக்குது. ஸ்பீட் லிமிட்டு பதினஞ்சு தான் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே போனால் பயங்கரமாக இது போடுவாங்களாம் ஃபைனு. கேமராலாம் ஆனில் இருக்குதுன்றதை வந்து ஃபோட்டோஸ் என்ஃபோர்ஸ்னு போட்டிருக்காங்க. கேமரா இருக்கிறத கூட பாருங்கள் அவங்க எப்படி மென்ஷன் பண்ணுறாங்கன்னு. ஃபோட்டோஸ் என்ஃபோர்ஸ்னு போட்டிருக்காங்க. Please clean up after your vehicle. இதுதான் ஸ்கூல் போல். சூப்பராக இருக்கு பாருங்க ஸ்கூலு. யூஎஸ்ஏ ஃப்ளாக் கீஞ்சி தொங்குதே. அடப்பாவிங்களா, என்னங்க இது ஆச்சரியத்தை பாருங்களேன். யூஎஸ்ஏ ஃப்ளாகே கீஞ்சு தொங்குதுங்க. என்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்களோ. அங்கே பாருங்க ஸ்கூலில். அதுவும் ஏதாவது காமனான ஏரியாவில் இருந்தால் கூட பரவாயில்ல, ஸ்கூல்லேயே அப்படி தான் இருக்குது. அதை மாற்றுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? ரொம்ப அம்மா இதுவாக இருக்குங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இல்லை யூஎஸ் ஆக்சுவலாக. ஒரு சில இடத்தாண்ட இப்படி ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது பார்க்கறதுக்கு. ம் சரி, ஓகே, நமக்கு என்ன, வந்தோமா, டூர் அடித்தோமா, உங்களுக்கு எல்லாத்தையும் சுற்றி காட்டணுமா, வீட்டுக்கு போனோமான்னு இல்லாமல் இதெல்லாம் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் நம்மளை பிடிச்சி போட்டுற போகிறானுங்க. ஓகே, Fire alarm telegraph bureau அப்படின்னு போட்டிருக்குது. Bronx central office. நான் இது ஸ்கூலுன்னு நினச்சிட்டேன். இது வந்து ஒரு ஆஃபீஸ், கவர்மெண்ட் ஆஃபீஸ். அதுலேயே இப்படி தான் வச்சுருக்காங்க. எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி வண்டி நிற்குதுங்க. எல்லா இடத்துலையும் அங்கங்கே நின்றுக்கிட்டு இருக்குது. யாராவது யூஸ் பண்ணுறவங்க விட்டு போயிருக்காங்களா இல்லை அது ஓப்பன் டு எவ்ரி ஒன்னான்னு தெரில, டவுட்டாக இருக்குது. இன்னொரு விஷயம் இங்கே பாருங்கள், ஸ்பீட் லிமிட் இங்கே முடியுதுன்றதும் தெளிவாக வந்து போட்டிருக்காங்கல்ல. சூப்பரான விஷயம். ஜூக்கு வந்து டேரக்ஷன் இப்படி தான் போகணும். ஒட்டகச்சிவிங்கி நம்மளை வரவேற்குது. ஓகே, இப்படி நம்ம போகிற வழியில் ஏதோ காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு சூப்பராக இருந்துச்சுங்க. அருவி மாரி ஓடிக்கிட்டு இருக்கு தண்ணி அங்கேருந்து. சத்தம் உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல, எனக்கு இங்கேருந்து நல்லாவே கேட்குது. ஒருத்தர் கீழே டூரிஸ்ட் தான் போல், அவர் இறங்கி போயிட்டு அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. இதெல்லாம் ஜூ ஏரியாக்குள்ளே தான் கவர் ஆகுது போல். இங்க பாருங்க, ஜூக்குள்ளே போயிட்டோம்னா நம்ம நிறைய பெரிய கேம்பஸ்ங்க இது. அவர் பாருங்க, வாடகைக்கு தான் அந்த இது எடுத்திருக்காரு போல். உள்ளே பாருங்க, அந்த வண்டி இருக்கா, அவர் வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருக்காரு. வண்டி அப்படி வச்சுட்டு நினைக்கிறேன். வா, இங்கே பாருங்க, டபுள் டேக்கர் பஸ்ஸு. சே, டபுள் டேக்கர்னா இப்படி இருக்கணும்ல. இது வந்து கனெக்டட் பஸ்ஸு. நம்ம ஊரில் தாம்பரம் அம்பத்தூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பரு. அதே மாதிரி யூஎஸ்ஏ நியூயார்க்கில் பார்த்துக்கிட்டோம். யூஎஸ்பிலாம் கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிலாம் இருக்குன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பாருங்க, தலைவர் நம்மள இந்த சைடு போங்கன்றாரு. சிங்கம் காட்டுக்கு ராஜா வந்து நம்மள இப்படி போங்கன்றதுனால நம்ம இப்படி திரும்பிடுவோம். வாங்க. ஐ, இது உள்ளே போகணுமா? ஓ, இது ரிவர் பார்க்குங்க. இது ஜூ இல்லை ஆக்சுவலாக, இது ரிவர் பார்க்கு. இது ஃப்ரீ நினைக்கிறேன். உள்ளே நின்றுக்கிட்டு இருந்தவர் வந்து நான் ஜூன்னு நினச்சிட்டேன், அது தப்பா. பார்க்கு இது ரிவர் பார்க் வந்து ஃப்ரீயாக இருக்குது போல். அது உள்ளே போயிட்டு அவர் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. ஜூவில் போகணுன்னா காசு கட்டி தான் ஆகணும். முப்பதோ முப்பத்தஞ்சு யூஎஸ்டி ஏதோ போட்டிருக்காங்க. நான் உள்ளே போயிட்டு எல்லாம் தெளிவாக காட்டுறேன் டீட்டெயில்ஸ்லாம். பாருங்கள், சரியாக பார்க் பண்ணாமல் விழுந்து போய் கிடக்குது. நம்ம ஏன் தொட்டுக்கிட்டு அப்புறம் நீ தான் தள்ளி விட்டேன்னு ஏதாவது கேஷை போட்டுற போகிறானுங்க. ஓகே, பாருங்க, பார்க் ஏரியாலாம் இருக்குது, ஆனால் குழந்தைங்கள காணோம் இந்த ஊரில். அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. தைவான்லாம் போகணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க குழந்தைங்க விளையாடிக்கிட்டு ஒரே செட்டப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த வெதருக்கெல்லாம் நம்ம பாருங்கள், வெயில் கூட இல்லை சுத்தமாக, நல்லா இருக்குது. இல்லை ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு இருப்பாங்கன்னு நான் நினச்சா பார்க்கெல்லாம் வெறிச்சோடி போய் கிடக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இவங்க இவங்களோட மைண்ட் செட்டை நம்மளால் புரிஞ்சிக்க முடியல, ஏன் அப்படி இருக்காங்கன்றது. பாருங்க, Black and brown people don't need affordable housing, we need real home ownership. ஓ, ரெண்டிங்லாம் எனக்கு வேணாம், எனக்கு ஓனர்ஷிப் கொடுன்றாங்க போல்.
ம் அவங்கவுங்களுக்கு அவங்களோட கோரிக்கைகள் இருக்குது, நம்ம அதெல்லாம் கமெண்ட் பண்ண முடியாது. சரி ஓகேங்க. மொத்தம் முன்னாடியே கார்பேஜ் பேக் வச்சுருக்காங்க. இதுதான் ஜூ வந்து விட்டோம். ஜூவோட என்ட்ரன்ஸ் இதுதான். உள்ளே போயிட்டு டிக்கெட் எவ்வளோ ஆகுதுன்றதை நான் காட்டுறேன். வாங்க போயிடுவோம்.
ஏ வந்துட்டோம் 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 வந்துட்டோம். ஓகே,
யாருமே இல்லை. ஐயோ ஜூ உள்ள எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. எதனா போய் மிஸ் ஆகிவிட்டோன்னா ஃபோன்லலாம் சார்ஜ் வச்சுக்கோங்க. எப்படின்னு தெரில. எல்லாம் இவங்க நோட்டீஸ் போர்டெலாம் க்ளீனாக போட்டிருக்காங்க. The zoo will be closed Thanksgiving, New Year day, Christmas day, அப்புறம் இந்த மார்ட்டின் லூதர் கிங் அவரோட டேக்கு ஒன்று லீவ் போல். ஃபார் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து இவங்களோட வெப்சைட்டை ரெஃபர் பண்ண சொல்கிறாங்க, இல்லை கால் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க ஹெல்ப்லைன் கொடுத்துருக்காங்க போல். இங்கே வந்து குழந்தைங்கள்லாம் கூட்டு போகிறதுக்கு ட்ராலி, அப்புறம் டிசேபிள்டு யாராவது மாற்றுத்திறனாளிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் ரிசர்வேஷன் ஆன்லைன் ஒன்லினே போட்டாங்க. பே பண்ணி எடுக்க முடியாது போல். அப்படின்னா இங்கே தான் பண்ணி ஆகணும். மெம்பர் டிக்கெட்ஸு என்னடா இது? சரி கேட்டு பார்ப்போம். ட்ரிங்க் வெண்டிங் மிஷின் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக இருக்குது. முன்னாடி வந்து பிரம்மாண்டமாலாம் இல்லை, வெறும் ரெண்டே கவுண்டர் தான் இருக்குது. எல்லாம் ஆன்லைன்லேயே பண்ண சொல்லிடுறாங்க.
மக்களே இங்கே பாருங்க, உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே வந்த உடனே ஜூக்குள்ளே நம்ம பேமெண்ட் வந்து தேர்ட்டி ஒன் யூஎஸ்டி ஆயிருக்குது. ஓகேங்களா? நம்ம வந்து பேமெண்ட்
பண்ணதுக்கப்புறம் எங்களை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே விட்டுறாங்க. ஆன்லைனில் டிக்கெட் வாங்கினாலும் ஓகே தான், இல்லைன்னா நம்ம இங்கே கூட வந்து டிக்கெட் வாங்கிக்கலாம். தேர்ட்டி ஒன் யூஎஸ்டி நீங்கள் கார்ட்லேயோ இல்லை கேஷ்லேயோ இல்லை வேணாலும் பே பண்ணலாம், அலோவ் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஷோஸ் எதாவது இருக்கான்னு கேட்டேன். அப்படி எதுவும் இல்லைன்ட்டாங்க இன்றைக்கி. ஆனால் நவம்பர் நைன்டீன் சம்திங் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏதோ லைட் ஷோ மாதிரி உள்ளே ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னு இருக்காங்க. உள்ளே நம்ம இந்த மாதிரி ஏதாவது உள்ள ஷட்டில் பஸ் மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்டால் இல்லை, அது சீசனலு, இந்த சீசனுக்கு வந்து அளவு இல்லைன்ட்டாங்க.
என்னதோ சரி ஓகே, நம்ம வந்த நேரம் இப்படி தான் இருக்குது. அட்லீஸ்ட் உள்ளே ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நம்மளால் கேப்சர் பண்ண முடிஞ்சால் நிறைய விஷயங்களை பார்ப்போம். உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவாக ஒன் பை ஒன் காட்டிகிட்டே வந்துடுறேன். வாங்க போயிடுவோம்.